ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பொங்கல் விலாக் பார்க்கலாம் வாங்க. அனைவரின் வாழ்விலும் நே எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மைய நேர்மறை ஆற்றலுடன் அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி பெருகி நம் நாட்டின் விவசாயம் செழிக்க அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் எந்திரிச்சி கோலம் தான் போட்டுட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ போடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டட் ஹவுஸில் தான் இருந்தோம். அப்போ ரோ ரோ ஹவுஸ் மாதிரி இருக்கும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து படிக்கெல்லாம் வந்து காவி பெயிண்ட் அடித்து ஒயிட் கலரெல்லாம் பெயிண்ட்டு கோலம்லாம் போட்டு மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. காலையில் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவோம். எழுந்திரிச்சி நல்லா வாசலே நிறையா நிரம்ப இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ரங்கோலி போட்டு அந்த தெருவே பார்த்திங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும். அப்படி இருக்கும். இப்போது என்னால் முடிஞ்ச அளவு சிம்பிளாக ஏதோ போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பொங்கல் தான் வைக்க போகிறேன். பானையில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன் நான். பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால் சேர்த்துட்டு அரிசி கழுவின தண்ணி ஃப மொதல் தண்ணியை வந்து கீழே ஊற்றிருங்க. ரெண்டாவது தண்ணி வந்து பால் ஊற்றிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொங்கி வரும் மேலே வரைக்கும். கொஞ்சம் பொங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு அரிசி போட்டுக்கோங்க. நான் அரிசி பருப்பு ரெண்டும் ரெண்டும் எடுத்திருக்கேன். பானையில் வந்து முக்கால் பானை இருக்கிற மாதிரி ஊற்றிருக்கேன் தண்ணியும் பாலும். அந்த சைடு ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு அரிசி பருப்பு கழுவி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா நெய் சேர்த்து வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக அல்வா மாதிரி இருக்கும் பொங்கல்.
இங்கே சக்கரை பொங்கலுக்கு வந்து அப்பப்போ வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா மசிய நல்லா வந்துடும். இந்த சைடு வந்து வெல்லம் வந்து நான் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மண் இருக்கும் இல்லையா, அதனால் நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லம் வந்து நல்லா சுத்தமாக இருக்குது அப்படின்னா அப்படியே டைரெக்டாக நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. வெல்லம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே வச்சிருங் வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா வந்து இன்னும் நல்லா குலைவாக வெந்து வரும். இங்கே வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து காய்கறிலாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நாட்டுக்காய் தான் போட்டு செஞ்சுருந்தேன். ஏழு விதமான காய் வந்து சேர்த்துருக்கேன். அவரைக்காய், முருங்கைக்காய், மஞ்சள் பூசணிக்காய், மொச்ச மொச்சை பயிறு, அப்புறம் கத்திரிக்காய், வாழைக்காய், சிறுகிழங்கு, இதெல்லாம் சேர்த்து ஏழு காய் மொத்தம் வந்திருந்தது. ஏழு காய் போட்டு வச்சுருந்தேன். நிறைய காய் போட்டு செஞ்சதுனால அந்த கொ சாம்பாரே நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன். இது வந்து அரைச்சும் சேர்ப்பாங்க. ஒரு சில பேர் கா பலகாய் குழம்புன்னு செய் செய்கிறாங்க. நாங்கள் எங்கள் சைடு வந்து அப்படி செஞ்சு பழக்கம் இல்லை. அப்படியும் செய்யலாம், நல்லாயிருக்கும். பருப்பு போடாமல் கடலப்பருப்பு, தனியா, மிளகு, சீரகம், அப்புறம் வத்தல், காஞ்ச மிளகாய் ரெண்டு மூணு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தேங்காய் துருவல் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து காய்கறியில் உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம், வீட்டு வீட்டில் குழம்பு பொடி அரைச்சி வச்சுருக்கேன் அரைச்சி வச்சுருக்கோம். அதுதான் வந்து குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் இதுதான் யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க.
நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வெந்ததுக்கு காய் வெந்ததுக்கப்புறம் புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து வடைக்கும் மெது வடைக்கும் ஆட்டி வச்சுருந்தேன். அந்த மாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப்பு, பெருங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த மாவு வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். எங்கள் காய் நல்லா வெந்துருச்சு. நான் புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். புளிக்கரைசல் சேர்த்துட்டு நான் பருப்பு வந்து சி பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் பாதி பாதி போட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்ந்து பாதி பாதி வேக வச்சு சேர்த்து பாருங்கள். சாம்பார் ரம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளித்து வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து வச்சுக்கோங்க. சாம்பார் ரெடி. இங்கே வடை போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் இன்றைக்கி எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க, என்னென்னலாம் படைச்சி சாமி கும்பிட்டீங்க, எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி படைச்சி சாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் மதியானம் கூட சமைச்சி எல்லாம் படைச்சி சாதம், காய்கறி, சாம்பார் எல்லாம் படைச்சி நல்லா சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து மார்னிங்கே சிம்பிளாக இந்த மாதிரி சாமி கும்பிட்ருவோம். வடை போடும்போது நல்லா த கை வந்து தண்ணியில் தொட்டுட்டு மாவு எடுத்து போடுங்க, ஈஸியாக வரும். இப்போ ஒரு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு அந்த கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். அடுத்து சக்கரை பொங்கலுக்கு தாளிச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு போட்டு நல்லா அது கொஞ்சம் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அப்போ வந்து கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க.
கிஸ்மிஸ் போட்டு அது நல்லா வந்து உப்பி வரும். உப்பி வந்ததுக்கப்புறம் பொங்கலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் சேர்த்து பண்ணியிருந்தேன், டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நான் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த தாளிப்பு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு படைச்சி சாமி கும்பிட்டு மனசுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா நிறைவாக இருந்துச்சு. பூஜை ரூமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. டெக்கரேட் பண்ணி மா இலை தோரணம்லாம் கட்டி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ வெண்பொங்கலுக்கு வந்து தாளிச்சுக்கிறேன். நெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது வெடித்ததுக்கப்புறம் சீரகம், மிளகு, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, முந்திரி, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கும் அப்படியே தாளிச்சிட்டேன் நான். என் பையனுக்கு பானையில் பொங்கல் வச்சது அவனுக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. சர்ப்ரைஸாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணான் பார்த்து. எல்லாம் படித்து சாமி கும்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல். எல்லோருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you friends.